Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சேப்பாக்கில் மேட்ச் இருக்குல்ல, சிஎஸ்கே வர்சஸ் லக்னோ. என்னோட ப்ரிவியூ, ப்ரெடிக்ஷன், அப்சர்வேஷன் என்ன நடக்கும், நடக்கலாம், அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், சென்னை சூப்பர் கிங்ஸ் நாலு மேட்ச் ஜெயிச்சு ஃபோர்த் பொசிஷன், லக்னோ நாலு மேட்ச் ஜெயிச்சு ஃபிஃப்த் பொசிஷன். ரன் ரேட்டு தான் அவங்கள டிஃபர் பண்ணுது. And C S K three in row ஜெயிச்சிருக்காங்க சென்னை சேப்பாக்கில். ஃபோர்த் இன் ரோ ஆகுமா? We have to wait and see. Lucknow இந்த நெக்ஸ்ட் மூணு மேட்ச் சென்னைக்கு இங்கே தான். இன்றைக்கி லக்னோ கூட, அப்புறம் எஸ்ஆர்ஹெச், அப்புறம் பஞ்சாப் கிங்ஸு. லைனாக அந்த மூணு ஜெயிச்சிட்டாங்கன்னா குவாலிஃபைட்னே சொல்லிடலாம். So we have to wait and see. போன மேட்ச்சே லக்னோ விட்டு தோத்துட்டாங்க எட்டு விக்கெட்டில் சென்னை, உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஃப்ளைட்டில் எல்லாரும் ஒன்றா தான் வந்திருப்பாங்க, லக்னோவிலேருந்து நிறைய பேசிகிட்டே வந்திருப்பாங்க. அது தோத்ததுக்கு மெயின் காரணம் ஜடேஜாவை ப்ரொமோட் பண்ணி நம்பர் ஃபோர் அமிச்சது தான். Why fix it when it is not broken? ஐம்பத்தேழு ரன் அடிச்சாலும் அந்த இடத்துல வேறு பக்கா பேட்ஸ்மேன் அமைச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய ஸ்கோர் பண்ணுவார். சிவம் துபே வர இடத்துல வரல, அங்கே போட்டு பேட்டிங் ஆர்டர் போட்டு சொதப்புனாங்க, தோத்துட்டாங்க. எட்டு விக்கெட்டில் ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க கிளம்பு அப்படின்னு. கேஎல் ராகுல் eighty two, Quinton de Kock fifty four. அதே ரெண்டு பேரும் அதே பேடு கட்டிகிட்டே வருவாங்கன்னு நினைக்கிறேன், ஃப்ளைட்லேயே வராங்க. Krunal Pandya and Ravi Bishnoi will get lot of help. Chepauk பிச்சில் வேர் அண்ட் டேர் நிறையா இருக்கும். ஆல்ரெடி மூணு மேட்ச் ஆயிடுச்சு. கடைசி மேட்ச் விளையாடி பதினஞ்சு நாள் ஆகுது இங்கே. வெரி ஹியூமிட் கண்டிஷன் உங்களுக்கு தெரியும். அண்ட் இந்த பிச் வந்து definitely spinners and fast bowler ரெண்டு பேருக்குமே ஹெல்ப் பண்ணும். ஹியூமி ஹியூமிட் கண்டிஷன் இருக்கிறதுனால அவ்வளோ சேஞ்ச் இருக்காது. அண்ட் இன்டெலிஜென்ட்டாக யார் bowling போகிறாங்க, பேட்டிங் போகிறாங்க, they should win this match. வெறும் க்ரௌட் சப்போர்ட் இருந்தால் மட்டும் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி பார்த்தா மும்பை இந்தியன்ஸ் ஜெயிச்சிருக்கணுமே மும்பையிலேயே நிறையா மேட்சஸ். எனிவே, மோயின் அலி போன மேட்ச்சில் அண்டர் போல்டு. நான் சொன்ன மோயின் அலியை யூஸ் பண்ணிருக்கணும், ஏன் ஒரு ஓவர் தான் போட்டார், you should போல்டுன்னு நிறைய பேர் சொன்னீங்களே சார். வெட்டு பால் வெட்டு பால், அது bowler is a bowler, good bowler, you know wicket எடுத்துருந்துருக்கலாம். நேற்று பாருங்கள், சார்லாம் விக்கெட் எடுக்கல, பியூஷ் சாவ்லா விக்கெட் எடுக்கல, பட்லர் விக்கெட்டில். மோயின் அலியை கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஏன்னா மோயின் அலி வந்து குவிண்டன் டிகாக ஆறு வாட்டி அவுட் பண்ணியிருக்காரு. தெரியலன்னு நான் சொல்கிறேன், ரெக்கார்டு எடுத்து பாருங்க. Quinton de Kock vulnerable against Moeen Ali. Left arm இவர் பேட்ஸ்மேன் குவிண்டன் டிகாக், ஒரு right arm off spinner Moeen Ali. அதனால் பவர் பிளேயில் யூஸ் பண்ணுங்க. பின்னாடி வந்தால் தானே வெட் ஆகுதுங்கிறீங்க. ஃபேன்ஸ் சொன்னது, நேயர்கள், வெட் ஆயிடுச்சு சார் பாலுன்னு. வெட்டானா என்ன அப்போ? அப்போ ஃபாஸ்ட் பாலுக்கு ஏன் விக்கெட் இல்லை? எல்லாரும் போட்டு அடி அடின்னு அடிச்சார் குவிண்டன் டிகாக்கு கேஎல் ராகுலும். Lucknow Super vulnerable against left arm fast bowlers. இந்த பன்னெண்டு பத்து டீமில் அவங்க தான் ரொம்ப வல்னரபிள். அதனால Mustafizur Rahman will trouble them. So அவங்கள பார்த்து விளாடணும். கேஎல் ராகுல், Quinton de Kock, Marcus Stoinis, Nicholas Pooran and all. And மற்றபடி பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டோனிஸை அஞ்சு வாட்டி ஸ்பின்னரே அவுட் பண்ணியிருக்காங்க இந்த ஐபிஎல்ல. ஆமாம், அதனால் ஸ்பின்னரை கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்குங்க. ஒரு ஃபாஸ்ட் பாலர் கூட உட்காந்துடலாம். கேஎல் ராகுல் பெஸ்ட் இன் பவர் பிளே. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்தே பவர் பிளேயில் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு நூற்றம்பது கேஎல் ராகுல்து. அதே மாதிரி கேஎல் ராகுல் ஸ்கோர் நாலு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு எட்டு மேட்ச்சில் சிஎஸ்கேக்கு எதிராக. இது வரைக்கும் விளையாண்ட எட்டு மேட்ச்சில் சிஎஸ்கேக்கு எதிராக நாலு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு கேஎல் ராகுல். ஷர்துல் டாக்கர் அஞ்சு வாட்டி அவுட் பண்ணிருக்காரு நிக்கோலஸ் பூரனை. So you may have to bring him in. தெரியல என்ன பண்ண போகிறாங்கன்னு. பதினெட்டு பால் ஃபேஸ் பண்ணியிருக்காரு நிக்கோலஸ் பூரன், ஷர்துல் டாக்கூரை அஞ்சு வாட்டி அதில் அவுட் பண்ணியிருக்கேன். எல்லா டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் சேர்த்து சொல்கிறேன். குவிண்டன் டிகாக், கேஎல் ராகுல் எவ்வளோ சீக்கிரம் அவுட் பண்ணுறீங்களோ நல்லது. அதே மாதிரி நிக்கோலஸ் பூரானும். இந்த top four are very strong. Quinton de Kock, ராகுல், ஸ்டோனிஸ் அண்ட் நிக்கோலஸ் பூரான். ஈஸியாக எடுத்துக்க முடியாது. Bowling change of course Dhoni இருக்கார் behind the stumps, he will tell him Ruturaj கெய்க்வாடுக்கு எப்படி பண்ணணும். ஹார்திக் பாண்டியா மாதிரி bowling சேஞ்சில் எதுவும் சொதப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். And we have to see, it will be an interesting match, specially back end of the tournament வந்துட்டோம். செகண்ட் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு போச்சு, ஏழு முடிஞ்சு, இது எட்டாவது மேட்ச் எல்லாருக்கும். அண்ட் இந்த இனிமே வர மேட்ச்சில் ஒவ்வொரு win is very very இம்மா இம்பார்ட்டன்ட். ஒவ்வொரு தோல்வியும் will give you additional pressure. You will get into pressure தோத்திங்கன்னா. இனிமேல் தான் முக்கியமான match matches, you know result you need. அப்புறம் கடைசியில் வந்து ரன் ரன்ல மாட்டிக்கிட்டேன், அவர் அவர்கிட்ட ஜெயிச்சு, இவர் இவர்கிட்ட ஜெயிச்சு நான் வந்துடுவேன் குவாலிஃபை. அப்போல்லாம் நான் ராஜஸ்தான்லாம் பாருங்கள், எவ்வளோ டக்குன்னு மேலே போய் உட்காந்துருக்காங்க. நெட் ரேட்டை பற்றி கவலையே இல்லை பாருங்கள். அந்த மாதிரி வரணும். பாப்பா, நீங்கள் என்ன பண்ணுறாங்க? திருப்பி நீங்கள் பேட்டிங் ஆர்டரெல்லாம் மாற்ற போகிறாங்களா? I don't know. Jadeja மேலே அனுப்புறது, டூ வே கீழே அனுப்புறது, ரா ரஹானே ஓப்பன் பண்ண வைக்கிறது, ருத்ராஜ், ஏன் இவ்வளோ குழப்பங்கள் தெரியல எனக்கு. Stick to a pattern. Dhoni போதும் அப்படி பண்ண மாட்டார். Stick to a pattern. பார்ப்போம். போலிங்கில் வேணால் உங்களுக்கு சேஞ்சஸ் சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி பண்ணுவார். பேட்டிங் வந்து don't mess it up, play the actual batting line up. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியும் நேரம் தோனிக்கும் தெரியும், ஸ்டீவன் ஃப்ளெமிங் இருக்கார், ஹசி இருக்கார், they know what to do. சரி, யார் ஜெயிப்பா அதை சொல்லு. சிஎஸ்கே தான் favourite because home ground support ஒன்று, இப்போ தோத்துட்டு வேறு வந்திருக்காங்க. அது time to settle the score and there very good spinners இருக்காங்க, மொயின் அலியோ, ஜடேஜா, தீக்ஷனா. அங்கே குணால் பாண்டே, ரவி பிஷ்னாய். குணால் பாண்டே ஒன்றும் அவ்வளோ எஃபெக்டிவான பவுலர் கிடையாது, ஜடேஜா மாதிரி லெஃப்ட் ஆர்ம் பவுலர் தான். பட் லக்னோவுக்கு எதிராக ஜடேஜா தான் மூணு, சாரி, கேகேஆருக்கு எதிராக லாஸ்ட் மேட்ச் சென்னையில் விளாடும்போது ஒன் தேர்ட்டி செவனில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க கேகேஆரை. அதில் ஜடேஜா மூணு விக்கெட் எடுத்தார். அதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும். ஸ்டீவன் ஃபிளமிங்கும் accordingly will utilise. Spinners is very important how they bowl. ஏன்னா மிஸ்ட் வருமா பனி வருமா தெரியல, ரொம்ப ஹியூமிடாக இருக்குது, வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டரை மணிக்கு தான் அது தெரியும் வருமா இல்லையான்னு. பாப்பா என்ன ஆகுதுன்னு. You will see entertaining cricket இன்றைக்கி. ஒன் சைடெல்லாம் இருக்காது. இந்த ஜிடி ஒரு மேட்ச் நைன்ட்டி ஆல் அவுட் ஆச்சு, அப்போல்லாம் இருக்காது. இருபது ஓவர் வரைக்கும் போகும் மேட்ச், ஃபார்ட்டி ஓவர்ஸும் நம்புகிறோம். பார்க்கலாம். பொறிப்பாத்தது நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.